முதல் விஷயமே ஐசிஜேல நேற்று நம்ம தீர்ப்பு வந்துச்சுன்னு பார்த்திருப்போம். அதாவது வந்து போரை நிறுத்த சொல்லிட்டு அவர்கள் தீர்ப்பளிச்சிருப்பாங்க. ரஃபால நீங்க தாக்காதீங்க, அங்க இருக்கக்கூடியவர்களை கொல்லாதீங்க, அவர்களுக்கு உணவை தாங்கன்னு சொல்லிட்டு. அப்பவே நம்ம சொன்னோம் இவர்கள் வந்து அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்ட்டு. அதே மாதிரிதான் நெத்தன்யாகு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா தொடர்ந்து வந்து ரஃபாவில தாக்கிட்டு தான் இருக்காரு. அதே சமயத்துல அப்படி ஒரு தீர்ப்பு வந்ததை வந்து ரொம்பவே ஆதங்கத்தோடு நாங்க எதிர்க்கிறோம், அங்க ஒரு இனப்படுகொலையும் நடக்கல, அங்க பொதுமக்கள் சாவவே இல்லைன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான பொய்யெல்லாம் நம்ம எங்கேயுமே கேட்க முடியாது, இவங்க வாயில தான் கேட்க முடியும். உலகமே பார்த்துட்டு இருக்கும்போது கூட அங்க ஒரு பொதுமக்கள் கூட சாகலைன்னு சொன்னா அது வந்து முட்டாள்தனமா தான் இருக்கும். அப்ப இறந்த 35,000க்கு மேல இருந்த அனைவருமே போராளிகளா, அவங்களை எல்லாத்தையும் இவங்க தீவிரவாதிகள் சொல்லி கொன்னாங்களா அப்படிங்கக்கூடிய கேள்விதான் எழும்புது. அத்தனை பொதுமக்களையும் கொன்னுட்டு ஒரு பொதுமக்கள் கூட சாகல, நாங்க போரை நிறுத்த மாட்டோம், தொடர்ந்து செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எதுக்கு இந்த தீர்ப்பு, அது தேவையே இல்லையே அப்படிங்கக்கூடிய ஆதங்கம் நமக்குள்ள இருக்கலாம். ஆனா இதெல்லாம் என்னாச்சுன்னா உலக நாடுகளுக்கு மத்தியில சர்வதேச மட்டத்துல பெரும் அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்கு. இவங்க இப்படி வந்து முரட்டுத்தனமா விடாப்படியா தீர்ப்பு வந்து கூட செஞ்சுட்டு இருக்காங்கன்னா இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு காமிச்சிட்டு இருக்கு. இவர்களை வந்து பல நாடுகள் தனிமைப்படுத்திட்டு இருக்கு. இப்ப எல்லா நாடுகளுக்கும் தெரிஞ்சிருச்சு, இனி இவங்களுக்கு வந்து ஐசிஜே ஆகட்டும் ஐசிசி ஆகட்டும் இன்னும் சொல்ல போனா ஐநா முதல் கொண்டு யாருமே சப்போர்ட் பண்ண போறது இல்லைன்னு தெரிஞ்சனாலதான் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நாங்களும் தனி நாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கணும்னு சொல்லிட்டு முன் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. அதுலயும் ஸ்பெயின் நேற்று சொல்லியிருந்தாங்க, நம்ம பார்த்தோம். ஸ்பெயின் இப்ப கோரிக்கை வச்சிருக்காங்க இஸ்ரேலுக்கு, நீங்க ரஃபால தாக்குதல் நிறுத்த சொல்லி வந்திருக்கக்கூடிய தீர்ப்பை மதிங்க, அதை ஏற்று செயல்படுங்கன்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸ்பெயின்லாம் பார்த்தோம்னா இஸ்ரேலுக்கு அப்படி ஒரு பக்கபலமாக இருந்துட்டு இருந்தவங்க, ஆதரவாக இருந்துட்டு இருந்தவங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, இறைவனுடைய அருளால அவங்க வந்து மாறினதும் இல்லாம அவங்களே அட்வைஸ் பண்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறது அந்த மக்களுடைய அழுத்தம் தான். அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஆகட்டும், மாணவ மாணவிகளாகட்டும், அவங்க தொடர்ந்து அவங்களுடைய அரசுக்கு வந்து ஒரு ப்ரெஷரை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அந்த ப்ரெஷர்லயே என்ன ஆயிருது, வேற வழியே இருக்கிறதுல ஆட்சியில இருக்கிறவங்களுக்கு அவங்க பின்பற்ற வேண்டிய நிலைமை ஏற்பட்டுருது. அதுல சிலர் வந்து பார்த்தா நல்ல முறையிலேயே வந்து பின்பற்றுறாங்க. மக்களுக்காக மட்டும் ஓட்டுக்காக மட்டும் இல்லாம மனிதாபிமானத்தோடவே வந்து என்ன பண்றாங்க, செயல்படுறாங்க. ஒரு சிலர் வந்து ஆட்சிக்காக பண்றாங்க. எப்படி இருந்தாலும் சரி, இன்னைக்கு பாலஸ்தீன விஷயம் உலகமே அறிந்த உண்மையாக இருக்கு. அதனால இந்த நேரத்துல இவங்க அடாவடியா தாக்குதல் நடத்துறாங்கனாலும் அது இவர்களுக்கு கைதி வாரண்ட் தான் வந்து பிறப்பிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஏன்னா சொன்ன ஒரு விஷயத்தை வந்து புறக்கணிச்சிட்டாங்கன்னா அவங்க மேல அரசு வாரண்ட் கொடுக்க முடியும். ஐசிசிலேயே நெத்தன்யாகு மேல வந்து அரசு வாரண்ட் கொடுக்கறதாகத்தான் தீர்ப்பு வரப்போகுது. இதனாலதான் இப்ப எல்லாரும் என்ன கருத்து சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஒண்ணு வந்து என்னதான் தீர்ப்பு வந்தாலும் இஸ்ரேல் வந்து போரை நிறுத்த மாட்டேங்குது, அமெரிக்கா ஆதரவாக இருந்து கொண்டிருக்கு. அது இல்லாம ரஷ்யாவும் உக்ரைனும் போர் செய்து கொண்டே இருக்காங்க. ரஷ்யா போரை நிறுத்தணுங்கிறதுக்காக பேச்சுவார்த்தையை கூப்பிட்டா கூட உக்ரைன் வந்து சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. அங்கேயும் பின்னாடி அமெரிக்கா இருந்து கொண்டிருக்கு. சீனாக்கும் தைவானுக்கும் நடுவுல சண்டை நடந்து கொண்டே இருக்கு. இந்த மாதிரி சண்டைகள் வந்து அதிகமாகிக் கொண்டே போறதை பார்க்கும்போது மூன்றாம் உலக போருக்கு இது வழி வகுக்குமா அப்படிங்கக்கூடிய பெரும் பயத்தை எழுப்பி கொண்டே இருந்துச்சு. ஏன்னா வந்து பெரும் பயத்தை எழுப்பி கொண்டே இருக்கு.
எப்ப வந்து ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்குனாங்களோ அப்பவே வந்து பயந்தாங்க, இது மூன்றாம் உலக போர் வர்ற சான்ஸ் இருக்கு, ஏன்னா ஈரான் உள்ள வந்துட்டாங்கன்னா அமெரிக்கா உள்ள வந்துருவாங்க, எல்லாருமே வந்து ஈரானை அழிக்கிறதுக்காக வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு பயந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தாக்குதல் எதுவும் நடத்தப்படாம ஒரு டென்ஷன் இல்லாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன ஆயிடுச்சுன்னா அவரே வந்து ஜனாதிபதியே இறந்துட்டாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்துச்சு. இருந்தாலும் ஈரான் தரப்புல இருந்து இன்னும் எந்த ஒரு சந்தேகத்தையும் அவங்க வந்து எழுப்பாம தான் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் இஸ்ரேலையே அழிக்க வேண்டும்னு சொல்லிதான் வந்து அவர்கள் வந்து இறுதி சடங்குல பேசியிருக்காங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி வந்து மத்திய கிழக்கு முழுவதுமே சண்டையால நிரம்பி வெளியேறனால அப்படியே அதிகமாகி போய் மூன்றாம் உலக போர் வந்துருமா? அப்படி வந்தா இந்த உலகம் கண்டிப்பாக தாங்காது. ஏன்னா வந்து பார்த்தா இரண்டாம் உலக போருக்கு பிறகு மூன்றாம் உலக போர் வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஐநா அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையே வந்து கிரியேட் பண்ணி வச்சாங்க. ஆனா இவர்களுக்கு தேவையா இருக்கும்போது இவங்களே அதை வந்து ரூல்ஸ் மீறாங்க. அமெரிக்கா இந்த மாதிரி முன்னணி நாடுகள்லாம் சேர்ந்து கிரியேட் பண்ணாத ஐசிசி, ஐசிஜே, ஐநா எல்லாமே. ஆனா ஐநா சொல்ற பேச்சை வந்து இஸ்ரேல் கேக்குதா, அமெரிக்கா கேக்குதான்னா கிடையாது. ஐசிஜே சொன்னதையும் கேட்கல, ஐசிசி சொன்னதையும் கேட்கல. பத்தாவதுக்கு அவங்க வந்து என்ன பண்ணலாம், கேட்காதவங்க மேல அரசு வாரண்ட் பிறப்பிக்கலாம், பொருளாதார தடை கொடுக்கலாம்னா இதுக்கு பதிலா மாத்தி என்ன பண்ணிட்டு அமெரிக்கா வந்து ஐசிசி மேல வந்து நாங்க பொருளாதார தடையை கொடுக்குறோம், அவங்களை நாங்க ஒதுக்கி வைக்கிறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா தங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்திட்டு இருக்காங்க. இப்படியே வந்து எப்பயுமே வந்து ஒரு பொதுவான சட்டத்தை போட்டு அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. ஆனா சட்டத்தை போட்டு இவங்களுக்கு தகுந்த மாதிரி இவங்க மாத்தி பண்ணும் போது மத்தவங்க என்ன ஆவாங்கன்னா கொந்தளிப்பாங்க. அப்ப நாங்க மட்டும் ஏன் அதை ஃபாலோ பண்ணும், உங்களுக்கு அது இல்லை, எங்களுக்கு மட்டும் ஏன் அது இருக்குது அப்படிங்கக்கூடிய பிரச்சனைகள் வரும். அப்படி வரும்போது அது போராக மாறும் அப்படிங்கக்கூடிய அபாயம் இருந்து கொண்டே இருக்கு. அடுத்து போர்களை கண்காணிக்கக்கூடிய நிறுவனமே என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, இப்ப காசால இருக்கக்கூடிய போராளிகள் முன்பு இருந்ததை விட, அதாவது போர் ஆரம்பிச்சதை விட மிகவும் சக்தி பெற்றிருக்காங்க, வீரியம் அடைந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. நடத்தாத எல்லா தாக்குதலும் அவங்களால இப்ப நடத்த முடியுது. அதனால அவங்க என்ன இருக்காங்கன்னா இப்ப ரொம்ப அட்வான்ஸா இருக்காங்கன்னு சொல்லிட்டு போரை கண்காணிக்கக்கூடிய இடத்துல இருந்தே அவங்க சொல்றாங்க. அப்படின்னா இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்குன்னு பார்க்கணும். போரை கண்காணிக்கக்கூடியவர்கள் நீதியாக அவர்களை பொறுத்தளவுக்கு தகவலை மட்டும்தான் தெரிவிப்பாங்க, யாருக்கும் அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இஸ்ரேல் அடிச்சிச்சுன்னா இஸ்ரேல் அடிச்சிச்சுன்னு சொல்லுவாங்க, அமாஸ் அடிச்சிச்சுன்னா அமாஸ் அடிச்சிச்சுன்னு சொல்லுவாங்களே தவிர அவங்க எல்லாருக்குமே பொதுவானவங்க. அதனால வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது நடுநிலையாக இருக்கும். அவங்க சொல்றாங்க, வடக்கு காசால இதுக்கு முன்னாடி நடக்காத தாக்குதல் எல்லாம் நடக்குது, அதுலயும் புதிய யுக்திகளை எல்லாம் ஃபாலோ பண்றாங்க. அதுலயும் வந்து அவங்க சொல்றாங்க, முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பங்கருக்குள்ள இருந்து வருவாங்க, காலி இடத்துல அடிப்பாங்க. இப்ப வந்து அப்படி பண்றது இல்லை. வடக்கு காசால பங்கருக்குள்ள இருந்து உடைந்த கட்டிடங்கள் வழியாக தான் வெளியே வராங்க அப்படிங்கிறாங்க. அதாவது பங்கர்லயும் அந்த உடைந்த கட்டிடங்கள்லாம் இருக்கும்ல, ஒவ்வொரு வீடுகளுக்கும் நடுவுல கூட வந்து கனெக்ஷன் இருந்திருக்கு. அதனால வந்து அந்த வீடுகள்லாம் அழிக்கப்பட்டிருந்தாலும் அந்த வீடுகள் கிட்ட இருந்த அந்த வழிகள் மூலமாக தான் என்ன பண்றாங்க, பங்கருக்குள்ள இருந்து வெளியே வராங்க. இப்ப தரைக்கே வர மாட்டேங்கிறாங்க. பங்கர்ல இருந்து அந்த கட்டிடங்கள் இருக்கக்கூடிய இடத்துல மட்டுமே வெளியே வந்து தாக்குதல் செய்துட்டு மறுபடியும் உள்ள போய் ஒளிஞ்சிடறாங்க. பின் தொடர்ந்து போன இஸ்ரேல் ராணுவத்துக்கு அந்த பங்கருக்குள்ள போற கூட பயம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தாக்குதல் அங்க நடந்துட்டு இருக்கறனால இஸ்ரேல் ராணுவம் பயப்படுது. ஏன்னா பங்கர்ங்கிறது ரொம்ப குறுகிய பகுதியா இருக்குமா, பங்கர் பெருசா இருக்கும், ஆனா அந்த பங்கருடைய வாயில்கள் அப்படி அமைக்கப்பட்டிருக்கு. அவங்க இதையெல்லாம் முன்னாடியே எதிர்பார்த்ததா, இவங்க எப்படி இருந்தாலும் வந்து தாக்குதல் நடத்துனாங்கன்னா நாம வந்து பங்கரை வெளியே இடத்துல வைக்கக்கூடாது, காலி இடத்துல, ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு கட்டிடங்கள், ஒவ்வொரு கட்டிடங்களும் இருக்குமே வீடுகள், அங்கெல்லாம் தான் வந்து பங்கருடைய வாயில்கள் இருக்குன்னா அப்ப வீடோடு சேர்ந்துதான் அந்த பங்கர்களுடைய லிங்க் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. இப்ப அது வழியா தான் வெளியே வந்துட்டு இருக்காங்க. அடுத்து தாக்குதலை பத்தி பார்க்கும்போது இல்ல அபூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டிடத்துல நடந்த தாக்குதல்ல அங்கிருந்த ஒட்டுமொத்த படையணியுமே வந்து இறந்திருக்காங்க. மொத்தமா அங்க 25 மெர்கவா டேங்குகளும் 2 படையணிகளும் நேற்று ஒரு தினம் மட்டுமே வந்து முற்றிலுமாக அழிந்திருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் இல்லாம இன்னும் ஒரு செய்திகள் வந்திருக்கு. ஆனா அது இன்னுமே உறுதிப்படுத்த முடியாம இருக்கு. ஏன்னா நிறைய ஊடகங்கள்ல அந்த செய்தி பத்தி வரல. முந்தா நேத்து மாலை என்ன பண்ணிருக்காங்க, நெத்தன்யாகு போர் சம்பந்தமாக மீட்டிங்காக வந்து ஒரு அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அந்த சமயத்துல நெத்தன்யாகு போன அந்த இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஆனா நெத்தன்யாகுக்கு ஒன்றும் ஆகல. அந்த இடத்துல வந்து அலாரம் சவுண்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கிருந்து அலர்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வருது. அது மூலமாக நெத்தன்யாகு வந்து ரகசியமாக மீட்டிங் போடுறாங்க. ஏன்னா வந்து ஈரானுடைய அதிபர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து இவங்க கொஞ்சம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வளமையாக செய்யக்கூடிய விஷயம்லாம் இல்லாம கொஞ்சம் ரகசியமாக செஞ்சுட்டு இருக்காங்க. இல்லாட்டினா நம்ம மேல தாக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு ரகசியமான ஒரு இடத்துல மீட்டிங் போடுறாங்க. அந்த இடத்துலயும் வந்து தாக்குதல் வந்திருக்கிறதாகவும் அப்ப அலாரம் சவுண்ட் வந்து அவங்க வந்து வெளியே வந்துட்டாகவும் நெத்தன்யாகு சேஃப் ஆயிட்டதாகவும் தான் வந்து தகவல் வந்திருக்கு. நெத்தன்யாகுக்கு ஒன்றும் ஆகல. ஆனா அந்த தாக்குதல் வந்து நடத்தப்பட்டு அது முறியடிக்கப்பட்ட மாதிரியான ஒரு செய்திகள் வந்து கொண்டிருக்கு. நேரடியாக நெத்தன்யாவுக்கே வந்து இஸ்ரேலுக்குள்ள குறிவைத்ததாக ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டு இருக்கு. அதனுடைய உறுதித்தன்மை என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஆனா அவர்கள் இந்த செய்தி நடந்ததாகவும் இதை வந்து அவங்க தொடர்ந்து மறைத்து வருவதாகவும், ஏன்னா வந்து இவங்க மறைக்க மாட்டாங்கலாம் நம்ம சொல்ல முடியாது. எவ்வளவு நடந்தாலும் போர்ல வந்து எத்தனை பேர் நடந்தாலும் அதை மறைக்க தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இதை மறைக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு அசிங்கம். அவங்களுக்கே வந்து தாக்குதல் வருதுன்னா அப்புறம் அந்த மக்களுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு? அதனால வந்து மறைக்கிறதாக ஒரு தகவல் வருது. ஆனா அந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டிருக்கு. அது உண்மையாக இருந்தா இனிமேலும் தொடர்ந்து வந்து நெத்தன்யாகு குறிவைக்கப்படுவார் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்கப்படுது. அடுத்து ஒரு வேதனையான விஷயம்னு பார்த்தா பாலஸ்தீன் அத்தாரிட்டி PA உடைய அதிபர் அவர்கள் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. அந்த புகைப்படத்துல பார்த்தா ஒரு இஸ்ரேலிய ராணுவ பயங்கரவாதி நின்றுட்டு இருக்கான். அவன் கையில வந்து பார்த்தா ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்தை படிக்கிற மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்கான். பின்னாடி பார்த்தா ஃபுல்லா லைப்ரரி. அது அந்த லைப்ரரியில ரேக் ரேக்கா வந்து புக்குகள்லாம் வந்து வச்சிருக்காங்க. அது எல்லாமே பார்த்தா எரிஞ்சிட்டு இருக்க மாதிரியான காட்சியை வந்து காட்டுறாங்க. இதை காமிச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த லைப்ரரியே வந்து ஒட்டுமொத்தமாக வந்து எரிச்சிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை மிக வருத்தத்தோடு வந்து PA உடைய அதிபர் வந்து தெரிவிச்சிருக்காரு. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், வரலாற்று நடுவிலுமே போர் நடக்கும்போது இந்த நிகழ்வுகள் நடந்துட்டே இருக்கும். எப்படி கட்டிடங்கள் இடிக்கிறாங்களோ, ஹாஸ்பிட்டல் தரைமட்டமாக்குறாங்களோ, குழந்தைகளை கொல்றாங்களோ, பெண்கள் சிவிலியன்ஸ் சொல்லிட்டு எல்லாரையும் கொல்றாங்களோ, அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து திரும்பி முன்னேறிடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி மிக முக்கியமான லைப்ரரிலாம் இருக்கும்ல, அவங்க அவங்களுடைய வரலாறு கூட அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு முக்கியமான புத்தகங்கள்லாம் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள்லாம் இருக்கக்கூடிய லைப்ரரியை வந்து தீ வச்சு அழிப்பாங்க. அதே தான் வந்து ஸ்ரீலங்கால நடந்துச்சு, அதே தான் வந்து ஈராக்ல நடந்துச்சு, அதே மாதிரி ஸ்பெயின்லயும் வந்து இதெல்லாம் நடந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வரலாற்றுல பார்த்தா இந்த மாதிரியான காரியத்தை எதிரி படையினர் கண்டிப்பா செய்வாங்க.
அந்த மாதிரி பாலஸ்தீனத்திலையும் இருக்கக்கூடிய லைப்ரரிகள், அதுவும் முக்கியமாக பழமை வாய்ந்த லைப்ரரிகள் தீ வச்சு எரிக்கிறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இது நடந்த இடம் அல்-அக்ஸா பல்கலைக்கழகத்துடைய நூலகத்துலதான் நடந்திருக்கு. அல்-அக்ஸாவுடைய லைப்ரரியில இந்த ஒரு வேலையை வந்து இப்ப இஸ்ரேல் ராணுவம் செய்து கொண்டிருக்குது. இந்த மாதிரிதான் முக்கியமான யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய லைப்ரரியில பார்த்தோம்னா அங்க பழமை வாய்ந்த புத்தகங்கள், வரலாற்று புத்தகங்கள் எல்லாமே இருக்கும். அத்தனை தடயத்தையும் வந்து அழிச்சிடணும், உங்களுக்கு எதுவுமே கிடைக்க கூடாதுன்னு சொல்லித்தான் இந்த காரியத்தை பண்றாங்க. அங்கிருந்து திருடிட்டு கூட போக மாட்டாங்க, எரிச்சிருவாங்க. இந்த மாதிரி எத்தனையோ உண்மைகள் இதுவரையும் எரிக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய மூதாதையர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எத்தனையோ தகவல்களை எல்லாம் வந்து கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணி அவங்க ஒரு புத்தகமாக, ஓலைச்சுவடிகளாக, நிறைய விஷயமாக வந்து பார்த்தா இந்தியாவில கூட இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க உருப்படவே கூடாது, அங்கிருந்து யாரும் முன்னேறிடவே கூடாது, அதெல்லாம் இருந்தா நீங்க முன்னேறிடுவீங்க, ஒவ்வொரு தடவையும் பண்ணி கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் எவ்வளவு தூரம் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்த்தா இவர்களை பத்திலாம் தெரிஞ்சதுதான். இதுக்கு முன்னாடி பல போர்கள்ல இதுதான் நடந்திருக்குது அப்படிங்கறனால காசால வந்து இப்ப இருக்கக்கூடிய போராளிகள்லாம் ஆன்மீக கல்வியிலையும் சரி உலக கல்வியிலையுமே தேர்ச்சி பெற்றவங்களா தான் இருக்காங்க. ஒண்ணுமே தெரியாதவங்களாம் கிடையாது. அங்க ஒவ்வொரு படையணிக்கும் பார்த்தா இன்ஜினியரிங் படையணின்னு இருக்கும். ஆயுதங்களை பராமரிக்கக்கூடிய, அதற்கு தேவையான அந்த தொழில்நுட்பத்தை எல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய இன்ஜினியரிங் படையணின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல வந்து 200க்கும் மேற்பட்டவங்க இருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுமே பார்த்தா குர்ஆனை மனமனம் செய்த ஆஃபிலாக இருக்காங்க, ஆன்மீக கல்வியில சிறந்தவர்களாக இருக்காங்க. அடுத்தது உலக கல்வியிலும் மிகவுமே தேர்ச்சி பெற்றவங்களாக இருக்காங்க. இஸ்ரேலால இதுவரையும் இந்த போர்ல 230 நாளையும் கடந்து போயிட்டு இருக்கு. இருந்தும் கூட அவங்களால எதையுமே சாதிக்க முடியலன்னா இவங்களுடைய கல்வி பெருசா அவங்களுடைய கல்வி பெருசா அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ அறிவார்ந்து வந்து செயல்படக்கூடிய விஞ்ஞானிகளா தான் அங்க இருக்கக்கூடிய போராளிகள் இருக்காங்க. அவங்களுடைய நிலைமை சுதந்திரம் கிடைக்கல, அதனால இன்னுமே சுதந்திரத்துக்காக போராடுறாங்க. இதுவே உண்மையாலுமே அது ஒரு சுதந்திர பூமியாக இருந்தா இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்கக்கூடிய சயின்டிஸ்ட் எல்லாம் அங்கதான் இருந்திருப்பாங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளோ அறிவாற்றல் பெற்றவங்களாக இருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட ஒரு சின்ன பையன், 10 வயசு தான் அவனுக்கு, அவன் வந்து இப்ப அங்க கரண்டே இல்லைல, கரண்டே இல்லாம எப்படி வந்து வீடுகள்ல எல்லாம் அங்க வந்து அதாவது கூடாரத்துல எல்லாம் லைட் எரிய வைக்கிறது, போனை சார்ஜ் பண்ண வைக்கிறதுன்னு சொல்லிட்டு மின்சாரமே இல்லாத பகுதியில மின்சாரத்தை வந்து உற்பத்தி பண்ணி அந்த 10 வயது மாணவன் வந்து இன்னைக்கு செய்து காமிச்சு நிறைய கூடாரங்கள்ல, முக்கியமா ரஃபா பகுதியிலாம் அங்க எப்ப வந்து போர் ஆரம்பிச்சாங்களோ அப்பவே வந்து தண்ணி கரண்ட் எல்லாம் துண்டிச்சிட்டாங்க. அங்க வந்து வடக்குல கரண்ட் இருக்காது, தெற்குல கரண்ட் இருக்கும்லாம் கிடையாது. காசா மொத்தமாகவே எங்கேயுமே கரண்ட் இல்ல, காசா மொத்தமுமே எங்கேயுமே தண்ணி சௌகரியங்கள் இல்லைங்கிற அளவுக்கு தான் பண்ணி வச்சிருக்காங்க. தண்ணியை கூட வந்து இப்ப வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி ஹமாஸ் தரப்புல இருந்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனா கரண்ட்டை ஒண்ணுமே பண்ண முடியாது. கரண்ட் இல்லாம தான் அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க 200 நாட்களுக்கு மேலேயாக. அதுக்குதான் அந்த பையன் வந்து இருட்டுல வந்து என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக கரண்ட் வர மாதிரியான விஷயங்களை எல்லாம் செஞ்சு அவரை வந்து மத்தவங்க எல்லாம் திரும்பி பாக்குற மாதிரி வச்சிருந்திருப்பாரு. அந்த மாதிரிதான் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தா நல்லாவே நாலேஜ் ஆனவங்களாக இருக்கிறாங்க. அதுலயும் இன்னைக்கு 230 நாளையும் கடந்து போயும் கூட அங்க இருக்கக்கூடிய ஆயுத தொழிற்சாலைகள் எல்லாம் வந்து சாத்தி வச்சிருக்காங்கன்னா கிடையாது.
காசாக்குள்ள ஆயுதங்களை உற்பத்தி பண்ணி கொண்டே இருக்காங்க. அது சம்பந்தமாக 2 முறை வீடியோ வெளியிட்டாங்க. நாங்க ஆயுதங்களை சைட் பை சைட் நாங்க உற்பத்தி பண்ணி கொண்டே இருக்கிறோம்னு சொல்லி. அதனால எவ்வளவு இவங்க முடக்குனாலும் சரி, எத்தனை விஷயங்களை இவங்க எரிச்சாலும் சரி, அவர்கள் உலக கல்வியில வந்து முன்னேறி கொண்டுதான் போறாங்க. அவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் அழிக்கப்படுது அப்படிங்கிறது அவர்களுக்கு மிகவும் வேதனை தரக்கூடிய விஷயமாக இருக்கு.